ஒரு சகோதரர், ஒரு மலையாளி, அவர் மலையாளத்தில் சொல்றாரு, தமிழ்ல கேட்க சொல்லி என்கிட்ட. அதாவது மக்காவில் இருக்கக்கூடிய காபத்துல்லாவில் ஹஜர்ல அஸ்வத் இருக்கு. அதை ஹஜ்ஜி கும்ரா போகக்கூடிய மக்கள் தொட்டு முத்தமிடுறாங்க, அதை முத்தமிடுறாங்க. அப்ப இது வந்து கல்லை வணங்குவதாக அமையுமா என்று யாரோ ஒரு இந்து சகோதரர் கேட்டதாக கேட்கிறார்.
அதாவது மக்காவுக்கு ஹஜ்ஜிக்கு உம்ராவுக்கு போறவங்க அவங்க பார்க்கலாம். கௌபா இருக்குது. கௌபாவில் ஒரு கருப்பு கல் பதியப்பட்டிருக்குது. அந்த கல்லை அந்த கௌபாவை வலம் வருகின்ற போது தொட்டு முத்தமிடுவது மார்க்கத்துல சட்டமாக ஆக்கியிருக்குது. இப்ப இதுக்கும் இந்த சிலை வணக்கத்தை போன்று சிலைக்கு அந்த கல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதாக அந்த கல்லை வழிபடுவது போன்ற அமைப்பில் இருக்குது. இஸ்லாம் எப்படி சிலை வணக்கத்தை தடை செய்த மார்க்கம் இது அங்கீகரிச்சிருக்குது என்கிற தோரணையில கேட்கிறாங்க. முதலாவது சிலை வணக்கத்துக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இந்த கல்லை முத்தமிடுவதுங்கிறது அல்லது கல்லை தொடுவதுங்கிறது அல்லது மக்கள் சனநெரிசலாக இருந்தா அந்த கல்லின் பக்கம் கையை காட்டிட்டு போறதுங்கிறது அந்த கல்லுக்கு ஒரு மரியாதை கொடுப்பதற்காகவோ அந்த கல்லுக்கு ஒரு தனியான ஆற்றல் இருப்பதாக கருதுவதற்காகவோ செய்யப்பட்ட ஒரு அம்சம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅபாவை 7 முறை சுற்றி வலம் வர வேண்டும் என்று சொல்றாங்க. அந்த சுற்றுற இடத்தை ஆரம்பிக்கின்ற இடமாகத்தான் அந்த கல் இருக்குது. அங்கிருந்து ஆரம்பிப்பாங்க. ஒரு சுற்று வருகின்ற போது அந்த கல்லை முத்தமிடுறது அல்லது கல்லை தொடுறது அல்லது அந்த கல்லின் பக்கம் கையை காட்டிட்டு போறது என்கிற ஒரு வழிமுறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது கல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான அந்த கல்லுல தனிப்பட்ட ஒரு ஆற்றல் இருப்பதற்கான ஒரு அடையாளம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர் அவங்களுடைய மாமனார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டாவது கலீஃபா, ஒரு முறை அந்த மக்கள் உணர்ந்து கொள்றதுக்காக அந்த கல்லுக்கிட்ட வச்சு சொல்றாங்க, இன்னி அலமு அன்னக ஹஜருன், அதாவது அன்னக்கு ஹஜருன், அன்னக ஹஜருன், நீ ஒரு கல் என்பது எனக்கு நல்லா தெரியும், உன்னால எந்த நன்மையும் செய்ய முடியாது, எந்த தீமையும் செய்ய முடியாது, இதுங்க நமக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்கிறதுக்காக நாம செய்யறோம். இந்த கல்லை தொடுறதுனால நமக்கு பாக்கியம் கிடைக்கும், இதனால நமக்கு நன்மை விளையும், இந்த கல்லுக்கு ஒரு பேராற்றல் இருக்குது என்கிற நம்பிக்கை நாங்க செய்யல, பொதுமக்கள் விளங்கிக் கொள்றதுக்காக அப்படி சொன்னாங்க நாங்க ஹதீஸ் கிரந்தங்கள்ட்ட பார்க்கிறோம். எனவே அந்த கல்லுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு ஆற்றல் இருக்குது என்கிற அடிப்படையில செய்யப்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அல்ல அது. அடுத்து இந்த முதல், அதாவது இந்த கஅபத்துல்லாவை பொறுத்தளவில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக முதலாவது நிறுவப்பட்ட பள்ளி ஆலயம் என்கிறது முஸ்லிம்களுடைய நம்பிக்கை. பிறகு பல்வேறுபட்ட இறை தூதர்கள் அதை புனர்நிர்மாணம் செஞ்சிருக்கிறாங்க. அதுல ஆபிரகாம் சொல்லக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க புனர்நிர்மாணம் செஞ்சிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை காலத்துல அவங்க நபியாக ஆகுறதுக்கு முன்னால ஒரு புனருத்தாரணம் நடந்திருக்குது. இப்படி பலரும் புனருத்தாரணம் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா முதல் மனிதர் தான் முதலாவது அதை கட்டினார் என்பது இஸ்லாத்துடைய நம்பிக்கை.
அந்த கல்லுங்கிறது இந்த உலகத்து கல் அல்ல, சுவனத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட கல் என்கிறது இஸ்லாமிய அதாவது போதனைகள்ல சொல்லப்படக்கூடிய செய்தி. அப்ப அந்த கல்லுங்கிறது இந்த மாதிரி உலகத்தில் இருந்த கல் அல்ல, சொர்க்கத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட கல் என்கிறதுனால மனித உணர்வு அந்த கல்லுக்கு ஒரு நன்மையை உண்டாக்குற தீமையை தடுக்கிற சக்தி இல்லை என்கிற நம்பிக்கையோடு அந்த கல்லை முத்தமிடுவதற்கு இஸ்லாம் அனுமதி அளித்திருக்குது. அதை கூட வலியுறுத்தப்பட்ட விஷயம் கிடையாது. சில முஸ்லீம் பொதுமக்கள் கூட அதை கொஞ்சம் எல்லாம் மீறி அதுல அந்த ஆர்வம் காட்டுறாங்க. அந்த அளவுக்கு இஸ்லாம் வலியுறுத்தலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க கட்டாயம் முத்தமிட வேண்டிய அவசியம் கிடையாது, மக்கள் நிறக்க அதுக்காக நீங்க கஷ்டப்பட வேண்டியதும் இல்லை, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. கிட்ட போகலான்னு சொல்லிச்சுன்னா தூரத்திலிருந்து அதை கையை காட்டிட்டு அந்த அடுத்த சுத்த நீங்க ஆரம்பிங்க என்று சொல்லியிருக்கிறாங்க. எனவே அந்த சிலை வணக்கத்துக்கும் இதுக்கும் பாரிய வேறுபாடு இருக்குது. அந்த நம்பிக்கையும் இல்லை, அந்த உணர்வும் அல்ல. அந்த கல்லு மார்பு சுவர்க்கத்திலிருந்து கொண்டு வந்த கல்லுங்கிறதுனால அந்த கல்லுக்கு மட்டும் அப்படியான ஒரு சட்டம் அங்கு கொடுக்கப்பட்டது.